Samugam டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், ஈரான் அணு ஆயுதங்களை வாங்குவதை தடுப்பதற்கு அமெரிக்காவுடன் இணைந்து செயல்பட்டு வருவதாக israel தெரிவித்திருக்கிறது. மறுபுறம் அக்டோபர் மாதம் ஈரான் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் ஈரானினுடைய அணுசக்தி திட்டத்தினுடைய குறிப்பிட்ட கூறுகளை அழித்து விட்டதாக நெதன்யாகு கூறுகிறார். இந்த நிலையில் அணு ஆயுதங்கள் தொடர்பான தற்காப்பு அணுகுமுறையை மறுபரிசீலனை செய்ய ஈரானு கோரிக்கைகள் வலுத்து வருகிறது. இதற்கிடையில் ஈராக்கில் ஈரான் ஆதரவு போராளி குழுக்களினுடைய தாக்குதல்களை நிறுத்த israel அழைப்பு விடுத்திருக்கிறது. இதேவேளை ஈரானினுடைய உச்ச தலைவர் அயதுல்லா அலி ஹமேனி வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார். மறுபுறம் ஹிஸ்புல்லாக்கள் israel மீது நூற்றுக்கு மேற்பட்ட ராக்கெட்களை ஏவி தாக்குதல் நடத்தியிருக்கின்ற நிலையில் போர் ஒப்பந்தம் ஏற்பட்டாலும் ஹிஸ்புல்லாக்களுக்கு எதிராக israel ராணுவ ரீதியாக செயல்படும் என்று நெதன்யாகு சூளுரைத்திருக்கிறார். இவை பற்றித்தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான பதற்றங்கள் சமீபத்திய மாதங்களில் அதிகரித்திருக்கின்றன. israel ஈரானினுடைய பல அணுசக்தி தளங்களை குறிவைத்து ஈரானினுடைய கோபத்தை தூண்டி மேலும் சிக்கல்களுக்கு வழிவகுத்தது. இந்த நிலையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்புடன் பேசியிருக்கிறார் நெதன்யாகு. அதன்படி israel பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ட்ரம்புடன் உரையாடியதாகவும் ஈரானினுடைய அச்சுறுத்தல் குறித்து இரு நாடுகளும் கவலை கொண்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். ஈரான் அணு ஆயுதங்களை வாங்குவதை தடுப்பதற்கு அமெரிக்காவுடன் இணைந்து செயல்பட்டு வருகின்றோம் என்றும் அக்டோபர் இருபத்தி ஆறு தாக்குதல் ஈரானினுடைய அணுசக்தி திட்டத்திற்கு கணிசமான அடியை கொடுத்தது அப்படின்னு சொல்லியும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் நெதன்யாகுவினுடைய நடவடிக்கையால் அமெரிக்கா மகிழ்ச்சி அடையவில்லை என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. சமீபத்தில் காசாவில் பொதுமக்களுக்கு எதிரான இஸ்ரேலினுடைய நடவடிக்கைகள் குறித்து அமெரிக்கா கவலை தெரிவித்திருக்கிறது. மேற்கு கரையில் செயல்படுகின்ற ஆறு இடங்களுக்கு தடை விதித்தும் இருக்கிறது. காசாவில் இஸ்ரேலிய தாக்குதல்களால் பொதுமக்களினுடைய சொத்துக்களுக்கு கணிசமான சேதம் ஏற்பட்டிருக்கிறது. இதேவேளை இந்த பகுதியில் அமைதியை சீர்குலைப்பவர்கள் மீது israel கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அமெரிக்க வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் மேத்யூ மில்லர் தெரிவித்தும் இருக்கிறார். இதேவேளை அக்டோபரில் ஈரான் மீதான இஸ்ரேலினுடைய தாக்குதல் அந்த நாட்டின் அணுசக்தி திட்டத்தினுடைய குறிப்பிட்ட கூறுகளை தாக்கியிருப்பதாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்திருக்கிறார். இந்த தாக்குதல் ஈரானினுடைய பாதுகாப்பு மற்றும் ஏவுகணை உற்பத்தி திறன்களை சிதைத்திருப்பதாக அவர் கூறியிருப்பதாக டைம்ஸ் ஆஃப் israel செய்தி வெளியிட்டிருக்கிறது. அவர்களினுடைய அணுசக்தி திட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட கூறு இந்த தாக்குதலில் பாதிக்கப்பட்டிருக்கிறது. எவ்வாறாயினும் அணு ஆயுதங்களை உருவாக்குகின்ற ஈரானினுடைய பாதையை இந்த தாக்குதல் தடுக்கவில்லை என்பதையும் israel பிரதமர் நெதன்யாகு தெளிவுபடுத்தியிருக்கிறார். அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதியன்று israel பாதுகாப்பு படைகளால் நடத்தப்பட்ட இந்த தாக்குதல் ஈரானினுடைய தொடர்ச்சியான பல மாத தாக்குதல்களுக்கு பதில் அப்படின்னு சொல்லி இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்திருக்கிறது. இதற்கு நேர்மாறாக ஈரான் வான்வழி தாக்குதல்களை குறைத்து மதிப்பிட்டது. அது குறைந்த அளவிலான சேதத்தை மட்டுமே ஏற்படுத்தியதாகவும் கூறியது. இந்த தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்த ஈரான் பிராந்திய அமைதி மற்றும் பாதுகாப்பிற்கான தன்னுடைய பொறுப்புகளை ஈரான் அங்கீகரிக்கிறது அப்படின்னு சொல்லியும் தெரிவித்திருந்தது. இதேவேளை ஈரானானது அணுகுண்டுகளினுடைய தொகுதியை உருவாக்க முயல்கிறது என்று நெதன்யாகு எச்சரித்தார். ஈரான் எங்களை அழிப்பதற்காக அணுகுண்டுகளினுடைய கையிருப்பை உருவாக்க முயற்சிக்கிறது. நீண்ட தூர ஏவுகணைகள், கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகள் என்பவற்றை ஈரான் உருவாக்க முயற்சிக்கும் அப்படின்னு சொல்லியும் அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் தான் அக்டோபரில் நடத்தப்பட்ட தாக்குதல் ஈரானினுடைய அணுசக்தி திட்டத்தினுடைய குறிப்பிட்ட கூறுகளை தாக்கியிருப்பதாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு நேற்றைய தினம் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் அணு ஆயுதங்கள் தொடர்பான தற்காப்பு அணுகுமுறையை மறுபரிசீலனை செய்வதற்கு ஈரானுக்குள் கோரிக்கை வலுத்து வருகிறது. அறிக்கைகளின்படி ஈரானிய அதிகாரிகள் நாட்டினுடைய பாதுகாப்பு மூலோபாயத்தை மீண்டும் மறுபரிசீலனை செய்ய அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். இஸ்லாமிய குடியரசினுடைய சில சட்டமியற்றுபவர்களும் அணு ஆயுதங்களை உருவாக்க வேண்டும் என்று வாதிடுகிறார்கள். அதன்படி தெக்ரான் பாராளுமன்ற உறுப்பினர் மக்மூத் நபாவியன் ஈரான் தன்னுடைய எதிரி நாடுகளிடம் இருக்கின்ற அனைத்து ஆயுதங்களையும் கொண்டு தன்னை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை ஒன்றை விடுத்திருக்கிறார். மேலும் அணு ஆயுதங்களை உருவாக்குவதற்கும் அவர் அழைப்பு விடுத்திருக்கிறார். ஈரான் தன்னுடைய பயங்கரவாத எதிரிகளான அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் வைத்திருக்கின்ற அனைத்து ஆயுதங்களுடனும் தன்னை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் கூறியிருக்கிறார். அணு ஆயுதங்கள் தொடர்பான தற்போதைய மூலோபாயத்தை மறுபரிசீலனை செய்யுமாறு முப்பத்தி ஒன்பது ஈரானிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் நாட்டினுடைய உச்ச தேசிய பாதுகாப்பு கவுன்சிலை வலியுறுத்தி இருக்கின்ற நேரத்தில் இவர் இந்த கோரிக்கையை விடுத்திருக்கிறார். ஈரானிய அதிகாரிகள் நீண்ட காலங்களாக தங்களுடைய அணுசக்தி திட்டத்தை அமைதியானவை என்று விவரித்து வருகிறார்கள். இருப்பினும் உச்ச தலைவர் அயதுல்லா அலி ஹமேனியினுடைய மூத்த ஆலோசகர் கமால் கராசி உச்ச தலைவர் தன்னுடைய உத்தரவை மறுபரிசீலனை செய்யலாம் அப்படின்னு சொல்லி சமீபத்தில் சுட்டிக்காட்டியிருந்தார். ஈரானினுடைய வெளியுறவு மந்திரி அராக்சியும் அணுசக்தி கொள்கையில் ஒரு மாற்றத்தையே முன்னர் வலியுறுத்தியிருந்தார். இதற்கிடையில் சர்வதேச அணுசக்தி நிறுவன ஆளுநர்கள் குழு ஈரானை கண்டித்து தீர்மானம் நிறைவேற்றினால் அந்த நாடு தன்னுடைய அணுசக்தி திட்டத்தில் பரஸ்பர நடவடிக்கைகளை எடுக்கவும் புதிய நடவடிக்கைகளை செயல்படுத்தவும் தயங்காது. இது நிச்சயமாக மேற்கத்திய நாடுகளால் வரவேற்கப்படாது அப்படின்னு சொல்லியும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். ஈரானினுடைய எச்சரிக்கையை மீறி பிரான்ஸ், பிரிட்டன் மற்றும் ஜெர்மனி ஆகியவை வர இருக்கின்ற சர்வதேச அணுசக்தி நிறுவன ஆளுநர்கள் கூட்டத்தில் ஈரானுக்கு எதிராக கண்டன தீர்மானத்தை முன்வைக்க தயாராகி வருவதாக சொல்லப்படுகிறது. இதற்கிடையில் ஈரானினுடைய அணுசக்தி அமைப்பின் தலைவர் முகமது எஸ்லாமி சர்வதேச அணுசக்தி நிறுவனம் மூலம் ஈரானுக்கு எதிரான எந்த ஒரு தீர்மானமும் உறுதியான பதிலடி கொடுப்பதற்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லியும் எச்சரித்திருக்கிறார்.
இதற்கிடையில் ஈராக்கில் ஈரான் ஆதரவு போராளிகளினுடைய தாக்குதல்களை நிறுத்தவும் தடுக்கவும் உடனடி நடவடிக்கை எடுக்குமாறு இஸ்ரேலினுடைய வெளியுறவு மந்திரி கிடியோன் சார் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலுக்கும் ஈராக் அரசாங்கத்திற்கும் அழைப்பு விடுத்திருக்கிறார். ஈராக்கில் இஸ்லாமிய எதிர்ப்பு என்று அழைக்கப்படுகின்ற போராளிகள் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் முதல் ஷாஹித், ஜியாத் மற்றும் அர்பாட் வகைகளின் நூற்றுக்கணக்கான ட்ரோன்களையும் டஜன் கணக்கான கப்பல் ஏவுகணைகளையும் ஏவியிருக்கிறார்கள். சர்வதேச சட்டத்தின் கீழ் மற்ற நாடுகளுக்கு எதிரான தாக்குதல்களுக்கான தளமாக அதன் பிரதேசத்தை பயன்படுத்துவதை தடுக்கும் பொறுப்பு ஈராக் அரசாங்கத்திற்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லியும் சார் சுட்டிக்காட்டியிருக்கிறார். மேலுமே இந்த பின்னணியில் தற்காப்புக்கு இஸ்ரேலுக்கு உள்ளார்ந்த உரிமை இருக்கிறது என்பதை மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்த விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லியும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதேவேளை ஈரான் நாட்டினுடைய உயர் தலைவரான அயதுல்லா அலி ஹமேனி உடல்நிலை பாதிக்கப்பட்டிருப்பதாக வெளிவந்த தகவல்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. அண்மையில் ஈரான் நாட்டினுடைய உயர் தலைவரான அயதுல்லா அலி ஹமேனியினுடைய உடல்நிலை பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் சில காலமாக அவருடைய உடல்நிலை மோசமடைந்து வருவதாகவும் தகவல்கள் வெளியானது. அவருக்கு பதில் புதிய உயர் தலைவராக அவருடைய இரண்டாவது மகன் முஜ்தபா ஹமேனி தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் விரைவில் பதவியேற்பார் அப்படின்னு சொல்லியும் பேசப்பட்டது. ஈரானில் நடைபெற்ற ரகசிய கூட்டத்தில் நாட்டினுடைய உயர் தலைவராக முஜ்தபா ஹமேனி தேர்வு செய்யப்பட்டதாக வைநெட் நியூஸ் வெளியிட்டிருக்கின்ற ஒரு செய்தியை மேற்கோள் காட்டி ஈரான் இன்டர்நேஷனல் தகவல் வெளியிட்டது. அலி கமேனியினுடைய உத்தரவின் பேரில் செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி ஈரான் நிபுணர்கள் சபை உறுப்பினர்களின் திடீர் கூட்டம் நடைபெற்றதாகவும் ஈரான் இன்டர்நேஷனல் குறிப்பிட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து அலி கமேனி கோமா நிலைக்கு சென்று விட்டதாகவும் கூட தகவல்கள் வெளியானது. அலி கமேனியினுடைய உடல்நிலை மோசமடைந்ததால் புதிய உயர் தலைவரை தேர்வு செய்யும் பணி ரகசியமாக நடைபெற்று வருவதாக நியூயார்க் டைம்ஸ் சமீபத்தில் செய்தி வெளியிட்டிருந்தது. இஸ்ரேலுடனான மோதலுக்கு மத்தியில் நாட்டினுடைய உயர் தலைவரினுடைய உடல்நிலை குறித்த எதிர்மறையான தகவல்கள் ஈரானில் பரபரப்பை ஏற்படுத்தின. ஆனால் இந்த தகவல்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் தூதரை சந்தித்து பேசிய போது எடுத்த புகைப்படத்தை அலி ஹமேனி நேற்று தன்னுடைய எக்ஸ் தளத்தில் பகிர்ந்திருக்கிறார். அதில் லெபனானினுடைய ஈரான் இஸ்லாமிய குடியரசின் மூத்த தூதர் முஜ்தபா அமானியை சந்தித்து அவர் கலந்துரையாடியிருப்பதாக பதிவிட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் எச்சரிக்கை சைரன்கள் ஒலித்ததை தொடர்ந்து ஹிஸ்புல்லா லெபனானிலிருந்து வடக்கு இஸ்ரேலுக்கு சுமார் நூறு ரொக்கெட்களை ஏவியிருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. குறித்த ரொக்கெட்களில் வான் பாதுகாப்பு அமைப்பு சிலவற்றை இடைமறித்து அழித்திருப்பதாகவும் இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்திருக்கிறது. ஹிஸ்புல்லா அமைப்பால் ஏவப்பட்ட சுமார் அறுபது ரொக்கெட்கள் இன்று லெபனானிலிருந்து இஸ்ரேலுக்குள் நுழைந்திருக்கின்றன. இதனைத் தொடர்ந்து மேற்கு கலிலி பகுதியில் ஒலித்த சைரன்களை தொடர்ந்து அங்கு சுமார் நாற்பது ரொக்கெட்கள் லெபனானிலிருந்து இஸ்ரேலிய எல்லைக்குள் சென்றது அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. அத்தோடு மத்திய இஸ்ரேலில் இருக்கின்ற டெல் அவிவினுடைய ராமத்கான் பகுதியில் உள்ள ஒரு வணிக மையத்தை ஹிஸ்புல்லாக்களினுடைய ரொக்கெட் தாக்கியிருக்கிறது. மேலும் டெல் அவிவ் நகரத்தின் கிழக்கே இருக்கின்ற பினே பிராக் என்ற இடத்தில் ஒரு பேருந்தை ரொக்கெட் தாக்கியிருப்பதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. அதன் காரணமாக பென்குரியன் சர்வதேச விமான நிலையத்தின் விமான போக்குவரத்தும் இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது. இதேவேளை குறித்த தாக்குதலில் வடக்கு இஸ்ரேலில் பெண்ணொருவர் கொல்லப்பட்டிருப்பதோடு பதினேழு பேர் காயமடைந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தாக்குதலை தொடர்ந்து லெபனானில் போர் நிறுத்த ஒப்பந்தம் எட்டப்பட்டாலும் ஹிஸ்புல்லாவுக்கு எதிராக இஸ்ரேலானது ராணுவ ரீதியாக செயல்படும் அப்படின்னு சொல்லி பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அறிவித்திருக்கிறார். இது முக்கியமான விடயம் அப்படின்னு சொல்லியும் கடதாசியில் போடப்படுகின்ற ஒப்பந்தம் கிடையாது என்றும் நெதன்யாகு அந்த நாட்டு நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருக்கிறார். அதன்போது வடக்கில் எங்களினுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கும் ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதல்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை முறையாக மேற்கொள்வதற்கும் போர் நிறுத்தத்திற்கு பின்னரும் நாங்கள் கட்டாயப்படுத்தப்படுவோம் அப்படின்னு சொல்லி அவர் வலியுறுத்தி இருக்கிறார். அத்தோடு எந்த ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தமும் இஸ்ரேலினுடைய எல்லைக்கு உட்பட்ட தெற்கு பகுதியில் ஹிஸ்புல்லாக்களினுடைய இருப்பு இல்லை என்பதற்கு உத்தரவாதம் அளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியும் israel வலியுறுத்தி இருக்கிறது. இந்த நிலையில் அக்டோபர் ஆறில் இருந்த நிலைக்கு ஹிஸ்புல்லாவை திரும்ப அனுமதிக்க கூடாது அப்படின்னு சொல்லியும் israel பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு சூளுரைத்திருக்கிறார். இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam T V News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.